அனைவருக்கும் வணக்கம். நம்ம பார்க்க வந்துக்க லேண்டு பார்த்தீங்கன்னா ஒரு 3 ஏக்கரை 70 சென்டில் விவசாய பூமி ஒன்று விற்பனைக்கு வந்துக்குதுங்க. அந்த வீடியோ தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நம்ம ஓடுற வீடியோ அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. வாங்க வீடியோக்குள்ளே வரோம். மொத்தம் பார்த்தீங்கன்னா 3 ஏக்கரை 70 சென்ட்டுங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா தாராபுரம் ஏரியாவில் பூமி அமைஞ்சிருக்குங்க. தாராபுரம் டு பூளவாடி மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 500 மீட்டர் வந்தோம்னா பூமிக்கு வந்துடலாம். கட் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 16 அடி தடங்க பூமிக்கு வரக்கு. எம்டி லேண்டு தானுங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா உப்பாரண தண்ணி வாங்கிங்க. பூமி பார்த்தீங்கன்னா வாஸ்துப்படி வந்துடுங்க. இது நம்ம வாங்கி பார்த்தீங்கன்னா விவசாயம் பண்ணிக்கலாங்க. தோப்பு பண்ணுற கையில் இருக்கிறவங்க தோப்பு பண்ணிக்கலாம். இல்லை கோழி பண்ணை வரக்குள்ள சூப்பர் லேண்டுங்க. கிழமைக்கு நிறைய வந்துடுங்க. பூமி பார்த்தீங்கன்னா வாஸ்துப்படி வந்துடுங்க. பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா மல்பெரி ஓட்டிருக்காங்க, பருத்தி ஓட்டிருக்காங்க. லோ பட்ஜெட் லேண்டுங்க. ரேட் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஏக்கரா 25 லட்சம் ரூபா சொல்கிறாங்க. 25 லட்சம் சொல்லும் விலை தானுங்க. அந்த பூமி வந்து நேரில் வந்து பாருங்கள். பிடிச்சிருந்தா குறைச்சி பேசி வாங்கி தரலாங்க. நன்றி, வணக்கம்.